ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க. நீங்கள் நன்றாய் ஓடினீங்களே, சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக
நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போக உங்களுக்கு தடைசெய்தவன் யார்?
உங்களை தடை பண்ணது யாரு? நல்லா ஓடிக்கிட்டு இருந்தியப்பா. ஆரம்ப காலத்தில் எவ்வளோ பைபிள், ஜெபம், உபவாசம், பரிசுத்தம், அபிஷேகம், ஆவியிலே நிரம்புறது, ஆத்துமா பாரம், மிஷினரி பாரம், மிஷினரி தரிசனம் எல்லாம் இருந்துச்சே. இப்போ உன்னை பார்க்க முடியல, எங்கப்பா போயிட்ட? ஆண்டவர் கேட்கிறாரு. ஆதி அன்புக்கு இவர் சொல்றாரு, நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக உன்னை தடுத்து நிறுத்தினது யாரு? சத்தியம். சத்தியம் என்றால் வசனம். ஒரு காலத்தில் வசனம் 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 எப்படி நீங்கள் பாரத்தோடு எழுதி எழுதி பிரசங்கத்தை மெயின்டைன் பண்ணி கொண்டிருந்த போன ஆள் அந்த நோட்டு புக்கெல்லாம் தூக்கி போட்டாச்சு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா விசுவாசத்தா போதும், பிரைஸ் காட் போனோம், கர்த்தர் என் கூட இருக்கிறார் சொன்னால் போதும். அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டீங்களே. ஆண்டவர் சொல்கிறாரு, ஆதி அன்புக்கு நீ திரும்பு, ஆதி அன்புக்கு திரும்ப. இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போது ஒன்றை நீங்கள் ஒப்பு கொடுக்கணும் ஆண்டவர்கிட்ட. தேவ சமூகத்தில் அப்படியே கையை உயர்த்தி, ஆண்டவரே, அன்றைக்கு ஆண்டவரே எபேசியர் சபையை பார்த்து நீங்கள் சொன்னீங்க, ஆண்டவரே ஆதி உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டப்பா. அந்த அந்த அது என்னன்னு கேட்டால், உன்னுடைய ஆதி அன்பு, ஆரம்ப காலத்தில் நீ என்னை நேசித்த மாதிரி இப்போ நேசிக்கலையப்பா. கொஞ்சம் என்னுடைய ஆசீர்வாதங்கள்லாம் வந்த உடனே, ஒரு வீடு வாசல் வந்த உடனே, ஒரு கார் வந்த உடனே அதை தொடச்சி கழுவுகிற நேரம் எவ்வளோ நேரம், இனி என்ன பார்க்குற நேரம் எவ்வளோ நேரம், கொஞ்சம் பிரசங்கம் கூட்டிட்டுனா இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு நீ இவ்வளோ நீ வந்து நீ தேவனுடைய அன்பை விட்டுட்டாயே, என் மேலே உள்ள அன்பை விட்டுட்டாயே. கையை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, அந்த ஆதி அன்புக்கு இயேசுவின் நாமத்தில் திரும்புவதற்கு எனக்கு கிருபை பாராட்டுவீராக. ஆதி அன்புக்கு என்னை கொண்டு வாரும். இயேசுவின் நாமத்தில் இந்த ஜெபத்துக்கு பதில் கொடுத்ததற்காக கையை உயர்த்தி தோத்திரம் பண்ணிருங்க. ஆமென்.
ஆதிநிலையே கிடுவோமே, ஆசி திரும்ப பெறுவோமே.
எஸ், எங்களோடு சேர்ந்து பாழான மண்மேடுகள் யாவோ பாராளும் வேந்தன் மனையாக.
பாழான மண்மேடுகள் யாவும் பாராளும் வேந்தன் மனையாகும்.
ஆதிநிலை ஆதிநிலை ஏகிடுவோமே,
ஆதிநிலையே கிடுவோமே, ஆசி திரும்ப பெறுவோமே.
பெறுவோமே, பாழான மண்மேடுகள் யாவோ வேந்தன் மனையாக.
பாழான மண்மேடுகள் யாவும் பாராளும் வேந்தன் மனையாகும்.
சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும்.
சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். ஆ, சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும்.
ஆ குளோரி திரும்பும். ஆனந்த ஒலி, அந்த துதி ஒலி கேட்கும்.
ஆனந்த துதி
Thank you Jesus.
ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும்.
பாராகாத்தோ ரபா சந்தாராகாத்தோ துணி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும்.
ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும்.
ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.